நாம இப்போ ஒரு எண்ணோட கனமூலத்தை அறியக்கூடிய பயிற்சியை தான் எடுத்துக்க போறோம். கனமூலம் குறை எண் முன்னூற்று நாற்பத்து மூணு. அதாவது குறை எண் முன்னூற்று நாற்பத்து மூணோட கனமூலத்துக்கான எண்ணை கண்டுபிடிக்க போறோம். இப்போ கனமூலம் குறை எண் முன்னூற்று நாற்பத்து மூணை குறை எண் முன்னூற்று நாற்பத்து மூணு அப்படின்னு எழுதிட்டு ஒன்னின் கீழ் மூணை அதோட அடுக்கா ஆக்கலாம். இப்போ குறை எண் முன்னூற்று நாற்பத்து மூணை குறை எண் ஒன்னு அப்புறம் முன்னூற்று நாற்பத்து மூணு அப்படின்னு எழுதலாம் இல்லையா? ஏன்னா இங்க நான் கொஞ்சம் குழப்பத்தை தவிர்க்க நினைக்கிறேன். சரி, அடுத்தபடியா முன்னூற்று நாற்பத்து மூணை மீதியின்றி வகுக்கும் எண்ணை தேடி கண்டுபிடிக்கணும். இந்த முன்னூற்று நாற்பத்து மூணோட ஒன்றாம் இலக்கம் மூணு இல்லையா? ஆக இது ரெண்டால வகுப்படாது, அப்புறம் நாலால வகுப்படாது, மேலும் அஞ்சாலையும் வகுப்படாது. அஞ்சால வகுப்படணும் அப்படின்னா பூஜ்ஜியமாவோ அஞ்சாவோ கடைசி எண் இருக்கணும். அதனால அஞ்சாலையும் வகுப்படாது. இந்த முன்னூற்று நாற்பத்து மூணு இவற்றோட கூட்டுத்தொகை, அதாவது மூணு கூட்டல் நாலு கூட்டல் மூணு, அப்போ இதோட விட பத்து, பத்துங்கிறது ஒண்ணுன்னு ஆயிடும். அதனால இது மூணாலையோ இல்லைன்னா ஆறாலையோ கூட வகுப்படாது. சரி, இப்ப நாம ஏழால வகுப்படுதான்னு முயற்சி செஞ்சு பார்ப்போம். முன்னூற்று நாற்பத்து மூணு வகுத்தல் ஏழு. இங்க முப்பத்தி நாலுல நாலு ஏழுகள் இருக்கு. நாலு பெருக்கல் ஏழு சமம் ஆ இருபத்தி எட்டு இல்லையா? முப்பத்தி நாலுல இருபத்தி எட்டு கழிக்கப்பட்டா மீதமா ஆறு கிடைக்குது. அறுபத்து மூணுன்னு ஆக்குறோம். ஒன்பது அப்படிங்கிறத ஈவா எழுதுவோம். ஒன்பது பெருக்கல் ஏழு சமம் அறுபத்து மூணு இல்லையா? ஈவு நாற்பத்து ஒன்பது, மீதம் பூஜ்ஜியம். ஆக முன்னூற்று நாற்பத்து மூணு அப்படிங்கிறத ஏழு பெருக்கல் நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு பிரிச்சு எழுதலாம். இப்போ நமக்கு ஏழு பெருக்கல் ஏழு தான் நாற்பத்து ஒன்பதுன்னு நல்லாவே தெரியும் இல்லையா? ஆக முன்னூற்று நாற்பத்து மூணு அப்படிங்கிறத ஏழு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஏழு அப்படின்னு எழுதலாம். இதனை கனமூலம் குறையெண் ஒன்னு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஏழுன்னு எழுதலாம். இதையும் கூட நாம பிரிக்கலாமே. அதாவது கனமூலம் குறையெண் ஒன்னு பெருக்கல் கனமூலம் ஏழு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஏழுன்னு எழுதலாம். இப்போ கனமூலம் குறையெண் ஒன்னு அப்படிங்கிறத குறையெண் ஒன்னு பெருக்கல் குறையெண் ஒன்னு பெருக்கல் குறையெண் ஒன்னு அப்படின்னு பிரிக்கலாம். அப்படின்னா அதோட பதில் குறையெண் ஒன்னு தானே?
அதனால இப்போ கனமூலம் குறை எண் ஒன்னோட மூல மதிப்பு குறை எண் ஒன்னு. அதே மாதிரி கனமூலம் ஏழு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஏழு அப்படிங்கிறத ஏழு அப்படின்னு எழுதலாம். ஏற்கனவே உள்ள குறை எண்ணான குறை எண் ஒன்னு பெருக்கல் ஏழு சமம் குறை எண் ஏழு. ஆக குறை எண் ஏழோட கன மூலம்தான் குறை எண் முன்னூற்று நாற்பத்து மூணு அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடலாம்.